ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 7வது பாடல் பார்க்க போறோம். அவர்களின் குசநாபர்க்கே ஐயிரு பதின்மர் அம்சொல் துவரிதழ் தெரிவிநல்லார் தோன்றினர். வளரும் நாளில் இவர்பொழில் தலைக்கண் ஆயத்து எய்துழி வாயு எய்தி கவர்மணத்தினாய் அந்த கன்னியர் தம்மை நோக்கி. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அவர்களின் குசநாபர்க்கே, அந்த நால்வருள் ஒருவனான குசநாபன் என்பவனுக்கு ஐயிரு பதின்மர் அம்சொல் துவரிதழ் தெரிவிநல்லார் தோன்றினர். அழகிய சொற்களும் பவழம் போன்ற உதடும் கொண்ட பெண்கள் 100 பேர் பிறந்தனராகி வளரும் நாளில் இவர் பொழில் தலைக்கண் ஆயத்து எய்துழி, வளர்ந்து வரும் காலத்திலே இப்பெண்கள் சோலையிலே தோழியர் கூட்டத்துடன் சென்றபோது வாயு எய்தி, காற்றுக்கடவுளான வாயுதேவன் அங்கே வந்து கவர்மணத்தினாய் அந்த கன்னியர் தம்மை நோக்கி, கவரப்பெற்ற மனத்தை உடையவனாகி அந்த பெண்களை பார்த்து. இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ராமன் வந்து இந்த கௌசிகை நதி என்னது அப்படின்னு கேட்கும் பொழுது விஸ்வாமித்திரர் அதனுடைய வரலாறை சொல்லிக்கிட்டு வராரு. அதுதானே நம்ம போன பாட்டு, இந்த சுரர் தொழுது இறைஞ்சற்கு ஒத்த தூநதி யாவது அப்படின்ற பாடல்ல அதைத்தானே பார்த்தோம். அதாவது பிரம்மாவின் மகன் குசன், அவனுக்கு நால்வர் பிறந்தாங்க. அதுல ஒருத்தன் குசநாபன், அவனுக்கு 100 பெண்கள் பிறந்திருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பாட்டுல சொல்றாரு. அதுல ஐயிரு பதின்மர் அப்படின்னு சொல்றாருல, 5 கூட்டல் 20 100 பேர், அதனால 100 பெண்கள் பிறந்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நல்லார் அப்படின்னு வருது இல்ல, துவரிதழ் தெரிவி நல்லார். அந்த இடத்துல நல்லார் அப்படிங்கிறதுக்கு நிறைய பொருள் இருக்கு. இந்த இடத்துல பொண்ணுங்கிற அர்த்தத்துலதான் வருது. அதாவது நன்மை செய்யக்கூடியவர்கள், நற்குணம் உடையவர்கள் அப்படின்னு ஒரு பொருள். அடுத்தது பெரியோர்கள் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. அதனாலதான் திருக்குறள்ல பெரியாரை துணை கோடல் அப்படிங்கிற அதிகாரத்துல 10வது குறள்ல பல்லார் பகை குழலிர் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் அப்படின்னு. அதாவது பகைவர்கள் பல பேருடைய பகையை சம்பாதிச்சா கூட பரவாயில்ல, அதை விட 10 மடங்கு தீமை பெரியோர்களின் தொடர்பை துண்டிப்பது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த இடத்துல நல்லார் அப்படிங்கிறது பெரியவர்களை குறிக்கும். இதை தவிர கற்றோர்கள் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு. கல்லாமை அப்படிங்கிற அதிகாரத்துல 8வது குறள்ல நல்லார் கண்பட்ட வறுமையின் இன்னாதே கல்லார் கண்பட்ட திரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுல என்னன்னா, நம்ம நல்லா படிச்சவங்களுடைய வறுமையை விட இன்னும் மோசமானது எது அப்படின்னா படிக்காதவங்க கிட்டக்க இருக்கக்கூடிய அவர்கள் வசம் இருக்கக்கூடிய செல்வம் தான் அப்படின்னு. ஏன்னா அதுல வந்து அவர்களுக்கும் அதனால நன்மை கிடையாது, உலகத்துக்கும் நன்மை கிடையாது. நன்மையோட சாதகத்தை விட பாதகம் தான் இன்னும் ஜாஸ்தி அப்படிங்கறதுனால அப்படி சொல்லியிருப்பார். எதுக்கு சொல்ல வரேன், அந்த இடத்துல கல்லாதவர்கள் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்கு. இதை தவிர பெண்கள் அப்படின்னு இப்ப இந்த கம்பராமாயணத்து பாடல்ல இருக்கிற மாதிரியே சீவக சிந்தாமணியில 2881வது பாடல், அதை படிக்கிறேன் கேளுங்க. மெய்ப்படு முதுபூண் தீர்ப்பான் மேவிய முயற்சி போல ஒப்புடை காமம் தன்னை ஓர்ப்பினோடு ஒழித்து பாவம் இப்படித்து இது என்று அஞ்சி பிறவி நோய் வெறுவினானே மைப்படு மழைக்கண் நல்லார் வாய்கொண்ட அமுதம் ஒப்பான் அப்படின்னு ஒரு செய்யுள் இருக்கு. அதுலேயே வந்து இந்த மாதிரியான பெண்கள் ரொம்ப பிறவி துன்பத்தை கொடுக்கக்கூடியவங்க, அதனால இவங்கள்ட்ட இருந்து ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு சொல்ற இடத்துல மைப்படு மழைக்கண் நல்லார் அப்படின்னு வர்ற இடத்துலயும் பெண்கள் அப்படிங்கிற பொருள்ல தான் வருது. இவர் பொழில் தலைக்கண் ஆயத்து எய்துழி அப்படின்னு அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து தோழியர் கூட்டத்துடன் இவங்க வந்து அந்த தோட்டத்துக்கு போனாங்க அப்படின்னு தானே பொருள் பார்த்தோம். அதுல ஆயம் அப்படின்னா தோழியர் கூட்டம்னு அர்த்தம் பார்த்தோம்ல. அதை தவிர ரகசியம் அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்கு, மேகம், வருத்தம், அதெல்லாம் தவிர வருவாய், அப்புறம் இது சூதாட்டம், இப்படி இல்லாம அர்த்தம் இருக்கு. ஏன்னா திருக்குறள்ல சூது அப்படிங்கிற அதிகாரத்திலேயே மூன்றாவது குறள் உருளாயம் ஓவாது கூறின் பொருளாயம் போவோய் புறமே படும் அப்படிங்கிற இடத்துல உருளாயம் அப்படிங்கிற இடத்துல சூதாட்டமும் பொருளாயம் அப்படிங்கிற இடத்துல வருவாயையும் குறிக்குது. அதாவது சூதாடி ஜெயிச்ச காசை வந்து அதை நான் ஜெயிச்சேன் ஜெயிச்சேன் அதை பத்தியே பேசிக்கிட்டு இருந்தோம்னா அது இருக்கிற வருவாயும் சேர்ந்து போயிடும் அப்படின்னு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி நம்ம பத்தாயம் அப்படின்னு நம்ம நெற்களஞ்சியத்தையும் அதனாலதான் சொல்றோம். அது வந்து அதன் மூலமாக நமக்கு வருவாய் இருக்கு அப்படிங்கிறதன் காரணமாக. அந்த மாதிரி இந்த இடத்துல ஆயத்து அப்படிங்கிறது பெண்கள் கூட்ட, தோழியர் கூட்டத்தை தான் குறிக்குது. அதுல வந்து வாயு எய்தி வாயுதேவன் அவர்களிடம் வந்து மனசை பறிகொடுத்து அவர்களை நோக்கி அடுத்த பாடல்ல நம்ம பார்க்க போறோம். இது குலகச் செய்யுள் வகையை சேர்ந்தது தானே, பொருள் இன்னும் முடிவு பெறல. மனதை தொலைத்து அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு வாயுதேவன் கேட்க போறான். அதை தான் தொடர்ந்து பார்க்க போறோம். இந்த பாட்டுல கன்னியர் தம்மை நோக்கி அவங்கள பார்த்து அப்படிங்கிறதோட மட்டும் முடிஞ்சிருக்கு. இது சொல்லும் பொழுது கம்பர் என்ன சொல்றாரு, வாயு எய்தி கவர் மனதினாய் அப்படின்னு, கவர் மனம் அப்படின்னு வினைத்தொகையை வச்சு சொல்றாரு. ஏன்னா மூன்று காலங்களும் முன்னாடியும் அவங்க நான் முன்னாடி பார்த்த பொழுதும் அவர்களிடம் நான் மனசை தொலைச்சிட்டேன், இப்ப பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதும் சரி, இனி பார்க்கும் பொழுதும் இனிமே நான் அடுத்து அவங்க எப்ப பார்ப்பேன் அப்படின்னு மூன்று காலத்துக்கு சொல்றாரு. அதனாலதான் உள்ளம் கவர் கள்வன் அப்படின்னு நம்ம வினைத்தொகை கொண்டுதான் சொல்லுவோம். ஏற்கனவே கவர்ந்துட்டான், இனிமே வந்து என்னைய கவர மாட்டான் அப்படிங்கிற பொருள்ல கிடையாது. இதுல அந்த பெண்களை பத்தி சொல்லும் பொழுது அம் சொல் துவரிதழ் தெரிவை நல்லார் அப்படின்னு வருது இல்ல, அந்த இடத்துல அம் சொல் அப்படின்னு வர இடத்துல அம்முன்னா அழகு, அது நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். அஞ்சு இது கிஞ்சுக வாய் அஞ்சுகமே அப்படின்னு திருவாசகத்துல வர்ற இடத்துல அது வந்து கிளி போன்ற அழகிய அப்படின்ற இடத்துல அந்தணன் அப்படிங்கிற சொல்லு கூட நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். பொருள் சொல்லியிருக்கேன்ல, அம் கூட்டல் தன் கூட்டல் அண்ணன்னு. அதனால இந்த இடத்துல அம் சொல் அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப இன்னசென்ட், ரொம்ப அவங்க அவர்களுடைய சொற்கள் வந்து ரொம்ப இன்னசென்ட் அப்படிங்கிற பொருள்ல தான் இங்க வருது. ஏன்னா துவர் இதழ் தெரிவேனல்லார், இதுல துவர் இதழ் அப்படிங்கிறதுக்கும் ரெண்டு விதமா பொருள் சொல்லலாம். ஒண்ணு, துவர் இதழ்னா ரொம்ப பவழவாய்ன்னு நம்ம பார்த்தோம்ல, செக்கச்சவேர்னு இருக்கக்கூடிய உதடுகளை கொண்ட பெண்கள் அப்படின்னு. அவங்க வந்து ரொம்ப கன்னித்தன்மை குறையாதவர்கள் அப்படின்னு நம்ம அர்த்தம் கொள்ளணும் அந்த துவர் இதழ்ங்கிற வார்த்தையை வச்சே. ஏன்னா இங்க கவர் மனத்தினாய் அந்த கன்னியர் தம்மை நோக்கி அப்படின்னு தானே சொல்றாரு. அந்த இடத்துல கன்னிகள் அப்படின்னா கன்னித்தன்மை கொண்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். இதே இந்த துவரிதழ் அப்படிங்கிற வார்த்தையும் நம்ம ஏற்கனவே கம்பராமாயணத்துல 216வது பாடல்ல பார்த்திருக்கோம். அதாவது ரோமபத மன்னன் இவன் கலைக்கோட்டு முனிவனை எப்படி நாட்டுக்கு கூட்டிட்டு வர்றது, அவர் வந்து மனுஷங்களே மனுஷ வாசனையே அவருக்கு ஆகாதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது விலை மாதர்கள்லாம் போய் பார்த்தாங்க அப்படின்னு, நாங்க போய் கூப்பிட்டு வரோம் அப்படின்னு கிளம்பினாங்க அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த பாடலை படிக்க. ஓத நெடுங்கடலாடை உலகினில் வாழ் மனிதர் விலங்கு எனவே உண்ணும் கோதுயில் குணத்து அருந்தவனை கொணரும் வகை யாவது எனக் குனிக்கும் வேலை சோதிநுதல் கருநெடுங்கண் துவரிதழ்வாய் தரள நகை துணை மென் கொங்கை மாதர் எழுந்து யாம் ஏகி அவன அருந்தவனை கொணர்தும் என வணக்கம் செய்தார் அப்படிங்கிற பாட்டுல துவர் இதழ்வாய் அப்படின்னு பாக்குறோம்ல, அந்த இடத்துல அதாவது செக்கச்சேவேர்னு இருக்கக்கூடிய உதடுகள் அப்படிங்கிறது அது விலை மாதர்களை உணர்த்துது. இந்த இடத்துல கன்னித்தன்மையை உணர்த்துது, அது உதடுகள் அப்படி இருக்கு அப்படின்னு. அதனால ஒரே விஷயத்தையே ரெண்டு விதமாவும் நம்ம அர்த்தம் கற்பிக்க முடியும். தலைக்கண் ஆயத்து எய்தி அப்படின்னு வர இடத்துல தலைக்கண் அப்படிங்கிறது உருபு புணர்ச்சியை குறிக்குது. அதாவது ரெண்டு தலைனாலும் சரி கண்ணுனாலும் சரி அது இடத்தை தான் குறிக்குது. ஊரின் கண் உள்ளது வீடு, நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம்ல, இது ஏழாம் வேற்றுமை உருபு இடத்தை குறிக்கும் அப்படின்னு. இது தலைங்கிறதும் இடத்தை குறிக்கும், கண்ணுங்கிறதும் இடத்தை குறிக்கும். ரெண்டும் சேர்ந்து தலைக்கண் அப்படிங்கிறதும் உருபு புணர்ச்சி, அதுவும் இடத்தை தான் குறிக்குது. ஏன்னா நம்ம வந்து இது இவர் பொழில் தலைக்கண் ஆயத்து எய்துழி அப்படின்னா பொழில் தோட்டத்தை சென்றடைந்தார்கள், அந்த இடத்திற்கு தோழியர் கூட்டத்துடன் வந்தார்கள் அப்படின்னு இடத்தை தானே குறிக்குது. அது வந்து என்ன சொல்றது, கிட்டத்தட்ட 27க்கும் மேற்பட்ட வேற்றுமை உருபுகள் இருக்கு. அந்த நன்னூல் நூற்பா 302வது அதை படிக்கிறேன் கேளுங்க. கண், கால், கடை, இடை, தலை, வாய், திசை, வயின், முன், சார், வலம், இடம், மேல், கீழ், புடை, முதல், பின், பாடு, அலை, தேம், உழை, உளி, இது உழை, வழி, உழி, உளி, உள், அகம், புறம், இல், இடம், பொருள், உருபே.
இத்தனை இருக்கு. இதை தவிர இக்காலத்துல நம்ம பயன்படுத்துற சொற்களும் பக்கம், பாங்கர், மாடு, அண்டை, அருகு, அயல், ஊடு, ஓரம், நடு, இத்தனையும் இடத்தை குறிக்கிறதும் இருக்கு. ஏன்னா இந்த வயல் பக்கம் போனா அப்படின்னு சொல்ற இடத்துல பக்கங்கிறது இடத்தை குறிக்குது. சாலையோரம் நடந்தான் அப்படின்னு இப்போ நம்ம பயன்படுத்துற ஓரம்ங்கிற சொல்லும் இடத்தை குறிக்குது. அந்த மாதிரி இத்தனை சொற்கள் உருவுகள் இருக்கு. இது ஒன்னோட இன்னொன்னு புணர்ந்து ரெண்டையும் சேர்ந்தும் இடத்தையும் குறிக்கும். அது அந்த மாதிரி வர்றதுதான் இந்த தலைக்கண் அப்படிங்கிறது. இப்போ உதாரணத்துக்கு இங்கிலீஷ்ல சொல்லணும்னா வேற்றுமை உருபுங்கிறதே ப்ரிப்போசிஷன் தானே. இப்ப ப்ரிப்போசிஷன்ல he solved 7 puzzles out of 10 அப்படின்னு வர இடத்துல அவுட் ஆஃப், அவுட்டுங்கிறதும் ப்ரிப்போசிஷன், ஆஃப்ங்கிறதும் ப்ரிப்போசிஷன், அவுட் ஆஃப் அப்படின்னு சேர்ந்து வருது இல்ல. இந்த மாதிரி நிறைய இருக்கு. A thief climbed on to up on to the pipes அப்படின்னு ஆன் அப்படிங்கிறதும் ப்ரிப்போசிஷன், டூங்கிறதும் preposition, on to, inside, outside, without, out of, அப்புறம் இந்த மாதிரி சொல்றது எல்லாமே ஒன்னோட ஒண்ணு தனித்தனியா பார்த்தாலும் ப்ரிப்போசிஷன், ரெண்டும் சேர்ந்தாலும் அதை வந்து இங்கிலீஷ்ல டபுள் ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தமிழ்ல உருபு புணர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம், ரெண்டு உருபு சேர்ந்தா. அந்த மாதிரி தான் இங்க தலைக்கண் அப்படிங்கிறது இடத்தை குறிக்குது. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. அவர்களின் குசனாபர்க்கே ஐயிரு பதின்மர் அம்சொல் துவரிதழ் தெரிவினல்லார் தோன்றினர். வளரும் நாளில் இவர் பொழில் தலைக்கண் ஆயத்து எய்தொழி வாயு எய்தி கவர்மணத்தினாய் அந்த கன்னியர் தம்மை நோக்கி. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.